ஹலோ, யாரும் பயந்துடாதீங்க,
ஹலோ, நாங்களே தான் நாங்களே தான்.
பயப்பட மாட்டாங்க. என்னை பற்றி பயப்படலைன்னா உன்னை பற்றி பயப்பட மாட்டாங்க.
ஓகே, இதுதான் வந்து உளுந்து ஃபேஸ் பேக். ஸோ இதில் வந்து ரா மில்க்கும் உளுந்தும் சேர்த்துருக்கேன். இது ஓவர் நைட் வந்து ஊற வச்சு மறுநாள் அரைச்சி இப்போ நாங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம். இது போட்டால் கொஞ்சம் ஸ்கின் பிரைட்டன் ஆகும். அதே மாதிரி ஃபேஸில் இருக்க டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபேட் ஆகி கலர் நல்லா வரும்.
உளுந்தும் ரா மில்க்கும் இருக்குங்க. ரெண்டோட பெனிஃபிட்ஸ் என்ன, இது ஸ்கின்னுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுன்றதை நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும்.
அப்படி நீங்கள் என்ன நம்பலைன்னா நீங்கள் கூகுளே நம்பலாம்.
Hey, my golden sparrow!
And thank you so much. இது ட்ரை பண்ணி பாருங்கள்.